பொள்ளாச்சி நகராட்சியுடன் ஆச்சிப்பட்டி மற்றும் புளியம்பட்டி ஊராட்சிகளை இணைக்கும் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று கிராம மக்கள் சார் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தமிழக அரசின் ஊராட்சிகளை நகராட்சிகளுடன் இணைக்கும் திட்டத்தின் கீழ் பொள்ளாச்சி நகராட்சியுடன் இரு ஊராட்சிகள் இணைக்கப்பட உள்ளன. இணைப்பால் ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் பாதிக்கப்படும், விவசாய கூலி தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும் என முற்றுகையிட்ட மக்கள் தெரிவித்தனர். ஆச்சிப்பட்டி மற்றும் புளியம்பட்டி பகுதிகளில் பெரும்பாலான விவசாய நிலங்கள் உள்ளதால் இந்த இணைப்பு முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை மனு அளித்தனர். மக்களின் கோரிக்கைகள் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும், சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என சார் ஆட்சியர் தெரிவித்தார்.
என் பேர் கணேசனுங்க, விவசாய சங்கத்து பொறுப்பாளர் இருக்கிறேங்க. ஆச்சிவெட்டி ஊராட்சி வந்து முனிசிபல் பொள்ளாச்சி நகராட்சியோடு இணைக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. அது தொடர்ந்து ஜீவோவும் போட்டு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாள் அரசாங்கம் டைம் கொடுத்துருக்குது. ஆச்சிவெட்டி ஊரா புளியம்பட்டி ஊராட்சி வந்து நகராட்சியோடு இணைக்கக்கூடாது இணைக்கக்கூடாது இணைச்சா அப்படின்னா இந்த மாதிரி வாழ் நூறு நாள் வேலை ஆதாரம் பாதிக்கிறது, விவசாய தொழிலுடைய ஆதாரமெல்லாம் பா பாதிக்குங்க. தொடர்ந்து நாங்கள் மனு கொடுத்துட்ருக்குறோம். இதன் மீது அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கும்.